அவர் எப்படி சாப்பிடுவாரு, எப்படி ஒண்ணுக்கு போவாரு, எப்படி குளிப்பாரு? ஒண்ணுமே உலகத்துல வாழவே இயலாது. அப்ப 40 முழத்துல ஒரு மனுஷன் வாழ்ந்தான்னு சொல்லி ஒரு கபரை கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கேயும் போய் சொன்னோம், அட பைத்தியக்காரனோட, இப்ராஹிம் நபி சொன்ன மாதிரி சொல்லுவோம், நாங்க நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி சொல்லுவோம், Quran ல சொன்னபடி சொல்லுவோம். பின்னி எடுத்து விட்டாங்க. ஒரு காலம் அது, ஒரு காலம் முத்துப்பேட்டையில போய் 40 முழ தர்காவை அடித்தோம். பெட்ரோமாக்ஸ் லைட் மேடைக்கு பறக்கிறது, தீப்பற்றி எரிகிறது, டீப் லைட்டை கொண்டு வந்து அடிக்கிறார்கள். நிறுத்தல பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அவ்வளவு வாங்கி கொண்டு பேசிக்கிட்டே இருந்தோம். அவ்வளவுக்கு பிறகும் எங்களுடைய குரலை நிறுத்தவில்லை. இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? ஊரில் எந்த ஒரு பிரச்சனையானாலும் Thowheedh ஜமாத்தை கேட்டுத்தான் முடிவெடுக்க வேண்டும் என்ற அளவுக்கு 60% மேல் அந்த ஊர் மக்களிடத்திலே அல்லாஹ் Thowheedh ஐ பரவச்சு இவங்க நினைக்கிறாங்க. பூசி சொன்னா நிறைய வந்துருவான். நீ பூசி சொன்னி 50 வருஷமா எத்தனை பேர் வந்தான்? ஏன் முத்துப்பேட்டை வரவில்லை? ஏன் நாகூர் வரவில்லை? முழுகுனா ரொம்ப வருவான்னு சொன்னியப்பா, பூசி முழுகுனா ரொம்ப பேர் வருவாண்டிய, வரமாட்டான். அவன் ஹிதாயத்து கொடுக்க அவன் அப்படி மாத்தி விட்டுருவான். நம்ம எண்ணத்தை பார்ப்பான், நம்முடைய தூய்மையை பார்ப்பான், நம்முடைய தியாகத்தை பார்ப்பான். மெசேஜ் அப்படியே கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மளா கொண்டு போய் கொடுக்குறோம், பார்க்கிறான், கரெக்டா சொல்றாங்க, நின்று சொல்றான், உறுதியா சொல்றான். முத்துப்பேட்டையில் அடி, மேலப்பாளையம் தமிழகத்திலேயே முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்கிற ஊர்களில் மிகப்பெரிய முதல் இடத்தில் உள்ள ஊர். 1 லட்சம் முஸ்லிம்கள் ஒரு ஊரில் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அது மேலப்பாளையம், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மேலப்பாளையம். அங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். என்ன பேசுகிறோம்? முஸ்லிம் என்ற பெயரிலே அங்கே பஞ்சா சுன்னத் ஜமாத்துக்கு ஊர்லாம் பஞ்சா எடுப்பான். பஞ்சா தெரியுமா? முஹர்ரம் மாசத்துல இப்படி விரல கையை வச்சுட்டு ஊர்வலம் கொண்டு போவாங்க. பஞ்சான்னு சொல்லி ஒரு கை மாதிரி செஞ்சு வச்சு குதிரையில உட்கார வச்சு கையை குதிரையில போகும். கையை மாதிரி வெள்ளியில செஞ்சிருப்பாங்க. வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு கைய குதிரையில வச்சு கொண்டு போவாங்க. அதான் பஞ்சா. பஞ்சாண்டா என்ன? பாஞ்சில இருந்து வந்து பஞ்சா. பாஞ்சுனா என்ன? 1 2 3 4 5 கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாஞ்சுனா என்ன? 5. பஞ்சாண்டா 5 கடவுள் அர்த்தம். சிரிக்கிறது சொல்லல, உண்மையிலேயே. பஞ்சாண்டா என்ன? முகமது, அலி, பாத்திமா, ஹசன், ஹுசைன். 5 பேர் எங்களுக்கு வேணும். இதுக்கு ஒரு பாட்டு கூட எழுதி வச்சுக்கிறாங்க. என்ன எழுதிருக்கிறான்? லீ ஹம்சத்துன், எனக்கு 5 கடவுள் இருக்கிறாங்க. உத்வி பிஹா ஹர்ரல் வபாயில் ஹாத்திமா, மூணு கிதாப்ல இருக்குது. இவங்களை வைத்து தப்பான கிட்ட முடிவு வராமல் என்னை காத்துக் கொள்வேன். அது யார் 5 பேரு? அல் முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல் முர்த்தலா அலி ரலியல்லாஹு அன்ஹு, வபுனா அவங்களுடைய ரெண்டு பிள்ளைங்க ஹசன் ஹுசேன் வல் பாத்திமா. இப்படி சொல்லி முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டு 5 கடவுள் கொள்கையை அவன் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறான். ரசூலுல்லாவை அழைத்து பிரார்த்தனை செய்கிறான், அலி ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து பிரார்த்தனை செய்கிறான், ஹசன் ஹுசைனை அழைத்து பிரார்த்தனை செய்கிறான், பாத்திமா ரலியல்லாஹு அழைத்து பிரார்த்தனை செய்கிறான். முஹர்ரம் 10 வந்து விட்டால் ஹசன் ஹுசைன் போவாங்க. ஹசன் ஹுசைன்ங்கிறான். அப்படி இந்த ஹசன் ஹுசைன் கூட உச்சரிக்க தெரியாது, நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அஸ்ஸ உஸ்ஸ அஸ் இன்னன்னு எங்களுக்கு ரொம்ப நாளா விளங்கல, என்னடா அஸ்ஸ உஸ்ஸேங்கிறான், இன்னன்னு உன்னிப்பா கவனிச்சா ஹசன் ஹுசைன் சொல்றாங்க. அப்படி இந்த ஹசன் ஹுசைன் சொல்ல தெரியாத இந்த கூமுட்டை எல்லாம் சேர்ந்து கொண்டு அஸ்ஸ உஸ்ஸேன்னு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு ரத்தம் வடியும், நெஞ்சில் அடிப்பார்கள், பிளேடால் கீறி கொண்டு. யாரு? மேலப்பாளையத்தில் பிளேடால கூறிக்கொள்வான், அவருக்கு அந்த மாதிரி ரத்தம் இவருக்கு வடியணுமா, அஸ்ஸ ஹுசைன் ஓடுவாங்க. முஹர்ரம் மாசம் 10ல நெருப்பு குண்டத்தை வளர்த்து இந்து சமுதாயத்தில் உள்ளவர்கள் தீ மிதிப்பார்கள் இல்லையா, ஏமா ஓடுவான்ல தீ மிதிச்சு, அந்த மாதிரி ஓடுவார்கள். இதை கண்டித்து நாங்கள் பேசுகிறோம். எந்த ஊரில் நடக்குது அங்கதானே பேசணும், நடக்காத ஊர்ல பேசக்கூடாது. எங்க நடக்குது அங்க பேச வேண்டும். மேலப்பாளையத்தில் போய் இதை பேசுகிறோம், பஞ்சாபை பேசுகிறோம், 5 கடவுள் கொள்கையை பேசுகிறோம், தீமிதியை பேசுகிறோம், பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். 25 பேர் முன்னாடி இருக்கிறாங்க, அதான் ஆடியன்ஸ். அப்ப இந்த மாதிரிலாம் பார்க்க இயலாது. 25 பேர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். 3 பேர் வந்தாங்க ஒரு மோட்டர் பைக்கில், 3 பேர் திடீர்னு வந்தாங்க, கேட்கிற மாதிரி வந்தாங்க, கடத்தண்டு மேல ஏறினாங்க. 100 ரூபா பெரிய அருவா பேசிக்கிட்டு இருக்கிறவங்க பெரிய அருவாள் எடுத்து ஒரே போடு, தோள்பட்ட தனியா வந்துருச்சு. அடுத்த போடு கழுத்துக்கு வருது, நல்ல வரைக்கும் மைக்கு பிடிச்சி தடுத்துட்டோம். ரெண்டாவது விட்டு வரல, ஓட்டம் எடுத்துனாங்க. ஒரு மாசம் ஆஸ்பத்திரி இருந்து கையை சரி பண்ணிருக்கு. அப்ப அந்த மாதிரி பேசிக் கொண்டிருக்கும் வெட்டினா நாங்க நிக்கல, பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வெட்டினார்கள். ஏன் வெட்டினா? அவனுக்கு விளங்குற மாதிரி சொன்னதுனால வெட்டினான். எப்படி சொன்ன வெட்ட மாட்டான்? இதெல்லாம் செய்யலாமா, நல்லதா, அப்படியா அப்படியா, வெட்ட மாட்டான். எதனால வெட்டினா? உடைச்சு தகர்ப்போம், பஞ்சாவை ஒழிப்போம், இனிமேல் இந்த கைகளை தூக்கி கொண்டு திரிகிறத இல்லாமல் ஆக்குவோம் என்ற அளவுக்கு அதனுடைய கேடுகளையும், அது எங்கிருந்து வந்தது என்பதையும், அது ஷியாக்களுடைய தாக்கத்தால் ஏற்பட்டது என்பதையும் சந்தேகத்திற்கு இடமில்லாத வார்த்தைகளால் சொன்னதால் மேடைகளை ஏறி வந்து வெட்டினார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு வெட்ட இயலுமா? வந்து மேலப்பாளையத்தை வந்து பாருங்க, இன்னைக்கு வெட்ட இயலுமா? மேலப்பாளையத்துல 4 மாடிகள் நிறைந்து வழிகிறது பள்ளிவாசல், இடமில்லை. ரோடுகள் நிறைந்து வருகிறது. அவ்வளவு மக்கள் ஒரு சும்மாவில் திரளுகிறார்கள் என்று சொன்னால் அது நம்முடைய Thowheedh மஸ்ஜித் ரஹ்மான் என்ற Thowheedh பள்ளிவாசலில் தான். அவ்வளவு பெருமாண்டமாக அல்லாஹ் ஒரு மக்கள் சக்தியை கொடுத்திருக்கிறான். அந்த ஊரில் Thowheedh ஜமாத்தை மீறி ஒரு காரியம் நடக்க முடியாது.
நம்மளை எதிர்த்து ஒரு காரியம் செய்ய முடியாது. அங்க Thowheedh தான் ஆளும் என்ற நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் வந்தால் பார்ப்பீர்கள். அது மாத்திரமில்லை, இந்த வெட்டுவதற்காக வேண்டி யார் பெருமளவுக்கு பணம் கொடுத்து கூலிப்படையை அமர்த்தினாரோ அவர்தான் இன்றைக்கு தௌஹீதுக்காக பணத்தை அள்ளித்தந்து கொண்டிருக்கிறார். ஏன் யார் வெட்டுவதற்கு பணம் கொடுத்தாரோ அந்த சகோதரருடைய காசில் தான் இன்னைக்கு சென்னையில தலைமை அலுவலகத்தை நாங்கள் அட்வான்ஸ் கொடுப்பதற்கு அவர் கொடுத்த பணத்திலே அட்வான்ஸ் பிடித்துதான் இன்றைக்கு ஜமாத் அலுவலகத்தை வாடகைக்கு பிடித்திருக்கிறோம். கூலிப்பட சொல்ல கேட்டு வெட்ட வந்தார்களே, அந்த வெட்ட வந்த ஒரு சகோதரன் தான் இன்றைக்கு நாங்கள் இந்த இலங்கைக்கு வரும் பொழுது அவனுடைய காரில் தான் ஏர்போர்ட்ல இறக்கி விட்டு போகிறான். இங்க இலங்கைக்கு வந்தவமே யார் வெட்டுவதற்காக என்னுடைய நேரடியாக தோல்ல வெட்டினாரோ அந்த சகோதரனுடைய காரில் தான் எங்களை சென்னை ஏர்போர்ட்ல கொண்டு வந்து அவர் இறக்கி விட்டு சென்றார். நெல்லை மாவட்டத்திலே நம்ம ஜமாத்துக்கு இன்னைக்கு தலைவராக இருக்கிறார். ஏன்? தியாகத்தில் தான் வளரும். நீங்கள் மாத்திரம் தெளிவா துணிவா சொல்லி பாருங்கள், மொத்த இலங்கையும் 10 வருஷத்தில் எல்லாம் புரட்டி போடுவான் இன்ஷா அல்லாஹ். வளைந்து விடாதீர்கள், குலைந்து விடாதீர்கள். என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ, ஒதுக்கி விடுவானோ, நீக்கி விடுவானோ, அதை செஞ்சிருவானோ, இதை செஞ்சிருவானோ. தீமையை கண்டால் நெருப்பாக நில்லுங்கள், துணிவாக நில்லுங்கள், தெளிவாக நில்லுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி மகத்தான உதவிகளை உங்களுக்கு செய்வான். ஒரு ஊர்ல மதுஹபு அதையும் வரணும்ல. அடுத்து என்ன, நம்ம நாட்டுல 4 மதுஹபு ஏகத்துவமா. ஏகத்துவத்துல 2 சேர்ந்திருக்குல்ல. அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்துற மாதிரி ரிசாலத்தை ஏகத்துவப்படுத்தணுமா இல்லையா? அவர்தான் கட்டுப்பாட்டுக்குரிய ஒரே தலைவர். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எங்களுடைய வழிகாட்டி. அவரை தவிர வேறு தலைவர் யாரும் கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் நாம் பிறந்து விட்டு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு 10 காசுக்கு மதிப்பில்லாம ஆக்கிவிட்டோம். தொழுவுறான், எப்படா தொழுறான், இப்படி தொழுறான் ஒருத்தன். ஏன்டா தொழுவுற? எங்க சாஃபி இமாம் சொன்னாரு, நபிகள் நான் எப்படா சொன்னாங்க, அது பத்தி எனக்கு தெரியாது. சொல்றானா இல்லையா? இது ஹராம்ங்கிறான். ஏன்டா ஹராமு? சாஃபி இமாம் ஹராம்ட்டாங்க. இது ஏன்டா ஹலாலு? சாபி இமாம் ஹலால்னு சொல்லிட்டாங்க. இது ஏன்டா மக்ரூஹ்? ஹனபி இமாம் மக்ரூஹ்ட்டாங்க. இவன் என்ன பண்றான்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றான். சட்டங்களை வகுக்கிற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தான் இருக்கிறது என்ற இந்த சாதாரண உண்மையை அவன் விளங்கவில்லை. வணங்குறதுக்கு அல்லாஹ், தொழுகிறதுக்கு அல்லாஹ்ங்கிறத ஒத்துக்கொள்கிறான். எதை ஒத்துக்கிறல? நீ எப்படி வணங்க வேண்டும் என்று சட்டம் இயற்றுகிற அதிகாரம் யாருக்கு இருக்கிறது?
இந்த வாசகத்தை கூட சில முலாம் பூசிகள் உங்களிடத்தில் சொல்வார்கள். எப்படி சொல்வார்கள்? சட்டம் இயற்றுகிற அதிகாரம் அல்லாஹ்வுக்கே, அல்லாஹ்வுடைய ஆட்சி அமைத்தே தீர்வோம், நாளை கட்சி இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வந்து விடுவோம் என்றெல்லாம் உங்கள்கிட்ட வந்து பேசுவார்கள். சட்டம் இயற்றுகிற அதிகாரம் சொல்றானே, அது என்னடான்னு பார்த்தா இவன் எப்படி தொழுவணுங்கிறது இருக்கு, அதுக்கு அல்லாஹ்வுக்கு அதிகாரம் கிடையாது. அது எப்படி தொழுவாரா இவரு? அவ இமாம் எப்படி சொன்னார் அப்படிதான் தொழுவாராம். இவர் வைக்கிற நோன்பு இருக்கு பாருங்க, அது எப்படி நீ நோன்பு வைப்ப? நோம்பா நாங்க அனபி இமாம் படி வைப்போம், நீ எப்படி நோன்பு வைப்ப? எங்க சாபி இமாம் படி வைப்போம். அப்ப சட்டம் இயற்ற அதிகாரம் யாருக்கு? சாபி இமாமுக்கு. எதுல மார்க்கம் தேவையில்லையோ ஆட்சி அதிகாரம் எல்லாம் கிடைத்தால் பெற்றுக் கொள்ளலாம். அதுக்கு சட்டம் இயற்ற அதிகாரம் அல்லாஹ்வுக்கா? எதுக்கு அல்லாஹ்வுக்கு இல்லையா? இவர் சொல்வது தொழுகைக்கு அல்லாஹ்வுக்கு அதிகாரம் கிடையாது. உன் தொழுகை எப்படி இருக்கணும்? சட்டம் இயற்றுகிற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு இல்லையா? நீ தொழுகிற தொழுகை எப்படி என்று சொல்ற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு. நீ வைக்கிற நோன்பு எப்படி என்ற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு. நீ எப்படி ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு. நீ எப்படி திக்ர் செய்ய வேண்டும், தஸ்பீஹ் செய்ய வேண்டும், அவனை துதிக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிற அதிகாரம்.